வணக்கம் நேர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய ஜெனிரோ Film voice யூடியூப் உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் வந்து இந்த வாரம் தேட்டரில் வெளியாக இருக்கிற ஒரு படமான மிஷன் சேப்டர் 1 அதை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், துணை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மிஷன் சாப்டர் படத்தோட கதை என்னங்கிறத இப்போ பார்த்துருவோம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா வந்து இந்தியாவில் வந்து ஒரு மிஷன் ஏற்படுத்தணும், மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தணும் ஒரு பிளான் பண்ணுறாங்க. சரி, அந்த பிளான் வந்து நடந்துச்சா இல்லையாங்கிற ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா படத்தின் கதாநாயகன் அருண் விஜய் அவர் பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய மகளோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒய்ஃப் இல்லை, இறந்துட்டாங்க. அப்போ அவங்க மகளுக்கு ஒரு மிகப்பெரிய நோய் இருக்குது. அப்போ இங்கே இந்தியாவிலேயே அந்த நோய் பார்க்குறதுக்கு டாக்டர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து நேராக லண்டன் கிளம்புறதுக்கு ஐடியா பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே தான் அந்த டாக்டர் இருக்கார், ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்லிடுறாங்க. சரி, இந்த டீம் அப்படியே வந்து என்ன செஞ்சிடறாங்க, நேராக வந்து லண்டனுக்கு போகிறாங்க. லண்டனுக்கு போனால் பார்த்தீங்கன்னா அவர் என்ன செய்கிறாருன்னா வந்து தனக்கிட்ட இருந்த காசெல்லாம் வச்சு என்ன செய்கிறாரு, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு எல்லா இதையுமே ரெடி பண்ணி வச்சுறாரு. ஆனால் அங்கேருந்து போகும்போது டைரெக்டாக அமௌண்ட்டை கொண்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு சில பிரச்சனையின் காரணமாக என்ன செய்கிறார், ஹவாலா மூலியமாக அந்த பணத்தை வந்து நம்ம வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபா நோட்டையும் சேர்த்து கொண்டு போகிறாரு. அதை வந்து காமிச்சு பணத்தை வாங்கியிருக்காரு. ஆனால் போன இடத்துல ஒரு சில பிரச்சனையின் காரணமாக பார்த்தீங்கன்னா வந்து அந்த அந்த இடத்துல வந்து அவர் வந்து அந்த விஷயத்தை செய்ய முடியாமல் தடைப்பட்டுருது. அதாவது அந்த பணத்தையும் வாங்க முடியாமல் ஹாஸ்பிட்டல்லையும் பொண்ணுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாத சூழ்நிலையாக போயிடுது. இவரை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடறாங்க, பிரச்சனை இல்லை. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, அங்கே போலீஸில் ஸ்டேஷன் பார்த்தா அது போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, ஆக்சுவலாக ஒரு பெரிய ஜெயிலு. அந்த ஜெயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பல நூறு பேர் உள்ளக்க வச்சு கட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஆட்டு மந்தைக்குள்ள வந்து ஆடு மேய்ச்ச கதையை அந்த மாதிரி கதையை நிற்கிறாங்க கெழு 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 கெழுன்னு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 3 தீவிரவாதிகள் உள்ள கை நிற்கிறாங்க. அவங்கள வச்சு ஒரு மிஷன் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி இருக்கும்போது அந்த ஆக்சுவலாக என்னென்னா வந்து அந்த குழுவில் இருந்தவங்க அவங்க வந்து உள்ளக்க வந்து எப்படியோ போலீஸ் சிக்கிட்டாங்க. அப்போ அவங்கள வந்து வெளியே கொண்டு வந்துட்டு அந்த மிஷனை ஏற்படுத்தணும் தான் அந்த கதையை டார்கெட்டு. அப்போ அவங்கள வந்து காப்பாற்றி வெளியே கொண்டு போய் நம்ம அந்த மிஷனை ஏற்படுத்தணும், இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்த சொல்லி சொல்லும்போது தான் அதுக்கப்புறம் வந்து இந்த விஷயத்தை வந்து நம்ம கதையின் நாயகன் அருண் விஜய் தெரிஞ்சுக்கிறார். அதுக்கப்புறம் இந்த மிஷன் வந்து ஏற்படுத்தல தடுத்தாரா, தன் மகளுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி நல்லபடியாக ஆகினாரா, இதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுங்கிறது தான் அந்த மிஷன் சாப்டரோட மீதி கதை. சரி, இப்போ இந்த படத்தில் என்ன ப்ளஸ்ஸு மைனஸுங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக அப்படியே, அதாவது இந்த படத்தோட ப்ளஸ்ஸு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து அது நம்ம ஏஎல் விஜயோட ஒரு சில மேக்கிங்கான விஷயங்கள் சொல்லலாம். ஏன்னா வந்து ஏஎல் விஜய் ஒரு ஃபேமிலியான ஒரு ட்ராமாவாக தான் எடுப்பார். அது சில நேரங்களில் ஒத்து வராமையும் போயிடும், ஒரு சில இடத்துல அங்கங்கே ஒர்க் ஆகும். ஏன்னா அவர் தான் ஹிட்டு கொடுத்த பல வருஷம் ஆச்சு. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஹிட்டு கொடுத்தாருன்னு எனக்கு தெரிஞ்சு மதராசப்பட்டினம் அந்த டைமில் ஒரு 2 படம் ஹிட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் ஹிட்டே கொடுக்கல. அதுக்கப்புறம் எங்கே போனார், என்ன ஆனார், படம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அது வந்து பெருசு நம்மளை ரீச் ஆன மாதிரியே தெரியல. சரி, இப்போ அதை விடுங்க. இப்போ இந்த கதைக்கு அவர் என்னதான் சொல்ல வர்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல. இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 25-30 வருஷம்லாம் அடித்து துவைச்சு போட்ட ஒரு கதையை வந்து எடுத்துக்கிட்டு வந்து இப்போ கொஞ்சம் டெக்னிக்கலாக கொடுக்கணும் செய்ய முயற்சிருக்கிறார். ஆனால் சொல்ல வந்த விஷயத்தையும் தெளிவாக, ஸ்ட்ராங்காக, ரொம்ப பவர்ஃபுல்லாக இப்போ உள்ள ஆளுகளுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தாராங்கிறது தான் அதில் தான் இங்கே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கி வச்சுட்டு போயிட்டாரு. அப்படி தான் இருக்குது இந்த கதைக்களமும் திரைக்கதையும். ஃபர்ஸ்ட் ஹாப்பு ரொம்ப சூப்பராக போயிடுச்சு, ரொம்ப விறுவிறுப்பாக கொண்டு போயிட்டார். ஓகே, நல்லா பண்ணிட்டாரு. ஆனால் இன்ட்ரோல் பிளாக் அப்புறம் அவன் அந்த ஜெயிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து வேற மாதிரி ஒரு பாதையில் கொண்டு போயிடுச்சு கதை. இப்போ பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா அருண் விஜய் கொடுத்த கேரக்டர் வந்து நீட்டாக பண்ணியிருக்காரு. அவருக்கு சம்பளத்துக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து நீட்டாக பண்ணி கொடுத்தாரு. அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்குது. ஆனால் சமிதாஜ் ஜெயின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு மலையாளி ஆக்டர் அவங்க. அவங்கள வந்து இந்த படத்தில் வந்து சும்மா ஒரு சைடிஷ் மாதிரி தொட்டு தான் வச்சுருக்காங்க. பெருசாக அவங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் இல்லை. எமி ஜாக்சனை பார்த்தீங்கன்னா அவங்க அதோட பெரிய இதாக இருக்குது. அவங்கள ஆகா ஓகோன்னு பில்டப் பண்ணி பார்த்தா அவங்க பண்ணுற பாடெல்லாம் பெரும்பாடாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவமாக இருக்குது. ஒரு சிங்கி கேரக்டர் ஒருத்தருக்கு, அவருக்கு அவர் பேசுகிற தமிழும் சிங்கும் கலந்துக்கிட்டா நம்மளுக்கு தமிழும் தெரியாது சிங்கும் தெரியாது போல் அப்படிப்பட்ட ஒரு பேச்சு பேசுகிறாரு. அவர் சிங்கே பேச மாட்டார் போல், ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் தான் பேசிக்கிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு சிங்காக இருக்கிறார். அது என்னன்னு புரியல. இப்படி பார்த்தா இப்படி ஒரு விஷயங்கள் இருக்குது. டெக்னிக்கலில் வந்து உருப்படியாக சொல்லணும்னா ஃபைட் சீக்வன்ஸ் ஒரு சில இடத்துல சில்வாவோட டன்ஸ் நல்லா கொஞ்சம் ஸ்டண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது குறிப்பாக அந்த இன்ட்ரோல் பிளாக் மாதிரி ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வரும். அதுவும் அந்த ஃபர்ஸ்ட்டில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸும் சூப்பராக எடுத்திருக்காங்க. கேமரா ஒர்க்கு தேவையான படத்துக்கு என்ன ஒரு ஆக்சசைசிங் உள்ள கேமராவோ அதுக்கு வந்து நீட்டாகவே வந்து கொடுத்துருக்காப்புல வந்து. அதே மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த கதைக்கு என்ன தேவையோ ஜிவி பிரகாஷ் வந்து கொடுத்துருக்காரு. ஜிவி பிரகாஷை பொறுத்த வரைக்கும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஓரளவுக்கு நல்லா பண்ணக்கூடியதான். ஆனால் இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்துருக்காரு. பெருசாக வந்து இந்த படத்தில் வந்து இல்லைனாலும் குறை சொல்ல முடியாது, ஏதோ ஓகே அப்படிங்கிற விஷயத்துல தான் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோரும் இருக்குது இந்த படத்தில். சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு நம்மளை நெஞ்சை நக்கிற மாதிரி வந்து நெஞ்சை புடைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து இந்தியாவே வந்து மிகப்பெரிய ஒரு டெரரிஸ்ட்டை வந்து பாதிக்கப்படுற ஒரு தேசமாக வந்து காமிச்சு அதை போர்ட்ரேட் பண்ணி அதை யார் செய்வா, அதை எப்படி செய்வா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லப்பட்ட ஒரு கதை தான். அப்போ வந்து நம்மளை இப்போயே தெரிஞ்சு போச்சு, ஆஹா இது சம்பவம் வேற எங்கேயோட போகுது, அப்படி ஒரு ஆளை டார்கெட் பண்ணி தான் போகுது. அதுவும் நடக்க தான் செய்யுது இந்த படத்தில். இப்போ இந்த படத்தில் மைனஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து இந்த படத்தில் செகண்ட் ஹாஃப் வந்து நம்மளுக்கு வந்து கதையே ஒட்டவே இல்லை. நீ எதுக்கு இந்த ஜெயிலுக்குள்ள போய் இவ்வளோ கூத்து நடக்குது, ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வந்தால் இத்தனை பேர் வர்றானுங்க, சரி இத்தனை பேர் வந்தாலும் ஆட்டு மந்தைக்குள்ள மாதிரி கெடுகெடுன்னு வர்றானுங்க, ஒரு ஆள் இருந்துட்டு எப்படி சமாளிப்பாங்க, நம்மளுக்கு ஒரு கேள்வி இருக்குது. அப்படிப்பட்ட விஷயம் இந்த படத்தை எக்கச்சக்கமாக இருக்குது. இது ஜெயிலா இல்லாட்ட வேற எதுவுமா ஒன்றுமே புரியல. என்னப்பா லண்டன் மாதிரி ஒரு நாட்டில் ஜெயில் இப்படியா இருக்கு? இன்னொரு விஷயம் என்னன்னா வில்லன் வந்து வந்து இந்த ஜெயிலை வந்து ஹேக் பண்ணி சிஸ்டத்தெலாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான், கேமரா ஆக்சஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்படி உலகத்தில் அப்படி ஒரு ஜெயிலுமா இருக்குது. அது லண்டன் மாதிரி இவ்வளவு அட்வான்ஸான உள்ள நாடுகளே இந்த கூத்துன்னு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. வில்லனுக்கு ரொம்ப டம்மியான ஒரு கேரக்டரைசேஷன், அதில் ஒன்றுமே இல்லை அவருக்கு இல்லை. ரொம்ப சும்மா வந்து போய் மிரட்டிக்கிட்டே இருக்கார். சின்ன பிள்ளைய கடத்துறோம், பொண்டாட்டியை பாம்பு வச்சு கொடுறோன்னு இந்த கதையை தவிர பெருசாக வந்து நம்மளை வந்து ஒரு பவர்ஃபுல்லாக வந்து கொடுக்குற அளவுக்கு வந்து இந்த கதையில் எந்த ஒரு அவுட்புட்டுமே வந்து வில்லனுக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதான் இந்த செகண்ட் ஹாஃப்க்கு மேலே நம்மளெல்லாம் வந்து உள்ளே வந்து உள்ள நம்மளை பெருமையை சோதிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து காண்டாக்கி விட்டுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்க்ரீன் பிளேவும் காட்சியமைப்பும் எக்கச்சக்கமாக கொடுத்து வச்சுட்டாங்க. அது ஒரு ரொம்ப ஒரு பெரிய டிஸ்பாயிண்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்து விஜயகாந்த் சார், அர்ஜுன், சரத்குமார் அவங்கெல்லாம் வந்து பண்ண ஒரு அடித்து துவைச்சி காயப்பட்ட ஒரு கதையை வந்து திருப்பி வந்து இப்போ 2024 ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு லைக்கா மூலியமாக ஏஎல் விஜய். இந்த படத்தை பார்க்குறதும் பார்க்காம இருந்தும் உங்கள் விருப்பம். ரொம்ப ஒரு ஆவரேஜான படம். உங்களுக்கு போர் அடிக்கணும்னா வேணால் ஒரு டைம் பார்த்துட்டு போங்க. எந்த அடல் கண்டென்ட் இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல அதை வெட்டி எறிகிற மாதிரி ரத்தம் தெரிக்கிற மாதிரி காட்சி மட்டும் தான் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த படத்தை பார்க்குறதுனா பாருங்கள். இது ரொம்ப பிலோ ஆவரேஜான ஒரு மூவி தான்.